ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகில் இருக்கக்கூடிய திருவாடனை சிவன் கோவில்ல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து ஆதிரத்னேஸ்வரர், அம்பாள் சிநேகவல்லி தாயார். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான தலங்கள் அப்படின்னு தலங்கள்ல இந்த ஒரு இந்த ஒரு கோவிலை சொல்லலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவரால் சபிக்கப்பட்ட வர்ணனின் மகன் வாருணி சாபம் நீங்க பெற்ற தலம் சொல்லலாம். வாருணியோட மகன் தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு வகை மூலிகைகளும் ஐம்பத்தி நாலு வகை மலர்களும் இந்த கோவிலை சுற்றி காணப்படுது. நானும் இப்போ பல பல இடங்கள்ல என்னால் இதையும் காண முடியுது. பாருங்க, இந்த கோவிலை சுற்றி மூலிகைகள் தான் இருக்குது. அதே போல் இந்த நோய்களால் பீடிக்கப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த மரங்கள் அல்லது இந்த இந்த மூலிகை தன்மையுடைய இந்த மலர்கள், இதன் கீழே இருக்கக்கூடிய இந்த திருமண்ணை எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டோமானால் நோய்கள் தீரும் என்பது வரலாறு. அதே போல் அதை சிறிது தண்ணீரில் இட்டும் தீர்த்தமாக அருந்த நோய் நொடிகள் தீரும் அப்படின்றது வரலாறு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயனும் இந்த கோவிலில் வந்து தவம் செய்ததாக கருதப்படுகிறது. அதே போல அகத்திய முனிவர், சேக்கிழார், இன்னும் தேவார பாடல்கள் என்று இந்த கோவிலில் வந்து அவரவர்கள் வாழ்ந்த காலங்களில் வந்து இங்கே வழிபட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வர்றது. ரொம்ப அற்புதமான திருக்கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பாப விமோச்சனம் பெற்றதாகவும், அதாவது நீல ரத்தின கல்லாலான சிவன சிவலிங்கமாக இங்கே வந்து வணங்கப்படுறது. இந்த கோவிலில் வந்து வணங்கும் பொழுது பல வகை நோய்கள் மட்டும் இல்லாமல் அதே போல் சொல்கிறாங்க இல்லையா, பரிகாரங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பரிகார தலமாகவும் இந்த கோவில் இருக்குது. ஸோ சூரியனே இங்கே வழிபட்டு விமோச்சனம் பெற்றார் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. ராமாவதார காலத்திலையும் இந்த கோவில் இருந்திருக்கு அப்படின்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய பல அமைப்புகள் மூலமாக தெரிய வருது. அதே போல் திருவாடனை பதிகம் அப்படின்ற ஒரு பாடலும் இங்கே வந்து பாடப்பட்டிருக்கு. தேவார பாடல் பெற்ற அற்புதமான ஒரு கோவில் இது. ஆடு யானை அப்படின்ற ஒரு இங்கே ஒரு ஒரு வரலாறு நடந்ததால் அதை வைத்து திரு ஆடானை திருவாடானை அப்படின்றது மருவியதாக சொல்ல சொல்லலாம். ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே உள்ள மக்கள் ஏதாவது வியாதியால் பீடிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு வருவதும் வழிபடுவதுமா இருக்குது. இங்கே உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தான் இதை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க திருமணம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகளெல்லாம் இங்கே செய் செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போய் இந்த மண்டபங்கள்லாம் இப்போதான் வந்து புதுப்பிக்கப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. இது வந்து ராம ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உரித்தான திருக்கோவில், அவங்களால பராமரிக்கப்படக்கூடிய கோவில் இது. அதாவது ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு பல கோவில்கள் இருக்கு, அதில் இந்த கோவிலும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமான கோவில். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து வழிபாடுங்க வழிபடுங்க. ஆதிரத்னேஸ்வரர்.